இன்றைய வாசகங்களை வாசித்து பார்த்தால் பணக்காரராக இருப்பது பாவமா, ஏழையாக இருப்பது சாபமா என்ற கேள்வி வரும். இறை வார்த்தை சொல்ல வருவதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே இயேசுவை எடுத்துக்கொள்வோம். இயேசு ஒரு உவமையை சொல்கிறார். அந்த பணக்கார செல்வந்தன் பணக்காரனாக இருந்ததனால் அவன் நரகத்தில் தள்ளப்படவில்லை. ஏழைகளை கண்டு கொள்ளாமல் இருந்தது, பிறரோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தது, உதாசீனப்படுத்தியது தான் பாவம். இந்த உலக வாழ்க்கையிலே தான் நாம் அதை செய்ய முடியும். நம்ம சுற்றிலும் எவ்வளவோ ஏழைகள் இருக்கிறார்கள். உணவு, உறைவிடம், உடைகள். உலகெங்கிலும் அகதிகள் இருக்கிறார்கள். இனப்படுகொலைகளெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மொழி ஆதிக்கம், இன ஆதிக்கம், இதனால் வஞ்சிக்கப்படுகிற மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவை பின்பற்றுகின்றவர்கள் இப்படிப்பட்ட தவறை செய்யக்கூடாது. புனித பவுல் தீமோத்தேயு தன்னுடைய பிள்ளை சீடருக்கு எழுதுகிற பொழுது இரண்டாம் வாசகத்தில் சொல்கிறார், பொருள் பணம் ஆசையிலிருந்து தப்பி ஓடு என்கிறார். நல்லதை தேர்ந்தெடுத்துக்கொள். பொருளை மட்டும் பற்றி கொண்டிருந்தால் ஒரு பயனும் இல்லை. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். நாம் எதையுமே எடுத்து போவதும் இல்லை. இருந்தபோதிலும் பணம்தான் கௌரவம், பணம்தான் மதிப்பு. அது ஆசை பேராசையாகி மனிதர்களை அழித்து உறவுகளை அழித்து கடவுளிடமிருந்து நம்மை பிரித்துவிடும். இந்த எச்சரிக்கையை உள்வாங்கிக் கொள்வோம். முதல் வாசகத்தில் கூட ஆமோஸ் இறைவாக்கினர் அதை தான் சொல்கிறார். பணத்தை நம்பியிருப்பவர்கள் அதனுடைய பயன், அதனுடைய பலன், அதனால் அனுபவிக்கின்ற சொகுசு எல்லாம் கடவுள் திருமுன்னிலை இல்லாமல் போய்விடும். ஐயோ கேடு என்கிறார். நாம் எப்படி பணத்தை பொருளை கையாளுகிறோம்? அடுத்து நம்மை சுற்றிலும் உள்ள உணவில்லாதவர்கள், உறைவிடம் இல்லாதவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு நம்முடைய பணி என்ன? பகிர்ந்து கொள்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.